அத்தியாயம் 316, மாயத்தோட்டம் பாகம் 3. பிரகாச ஒழுங்கு ஆயுதத்தைச் சுற்றி ஒரு வண்ணமயமான ஒளி பளபளத்தது, தங்க நிறத்தில் முழுவதுமாக மூடியது. நீல பச்சை ஒளியை எதிர்கொண்டு ஒரு கணத்தில் அதை இரண்டாக பிரித்து லாங் ஹாவோசெனின் உடலின் இரு பக்கங்களிலும் பாய்ந்தது. உடனே லாங் ஹாவோசெனின் உடலில் தங்க ஒளி பரவியது. அவனது பின்புறத்தில் உள்ள தங்க இறக்கைகள் திடீரென அசைந்து அவனை முன்னோக்கி தள்ளின. அவனது வேகமான இயக்கத்தால் அவன் காற்றில் மாயமாகத் தோன்றுவது போலிருந்தது. லாங் ஹாவோசென் தனது நகல் தாக்குதலை உடைத்தெறிந்த அந்த கணத்தில் இளம் பேய் இறுதியாக சற்று பதற்றமடைந்தான். ஆனால் அவனை அவ்வளவு எளிதில் வீழ்த்த முடியாது. கோபமாக கர்ஜித்து அவன் தனது நீல தீயின் வாளை உயர்த்தினான், லாங் ஹாவோசெனின் பிரகாச ஒழுங்கு ஆயுதத்தை எதிர்கொள்ள. ஆனால் இந்த வாள் தாக்குதல் பிரகாச ஒழுங்கு ஆயுதத்தை தடுக்க முயலவில்லை, மாறாக எதிரியை கொல்லும் நோக்கில் நேரடியாக உந்தப்பட்டது. நீல தீயின் வாள் கிட்டத்தட்ட 2 மீட்டர் நீளமாக இருந்தது, ஆனால் லாங் ஹாவோசெனின் பிரகாச ஒழுங்கு ஒரு மீட்டரை கூட தாண்டவில்லை. ஒரே மாதிரியான தாக்குதலைச் செய்யும்போது லாங் ஹாவோசென் தோல்வியடைவது தெளிவாக தெரிந்தது. இளம் பேய் இதை நன்கு புரிந்து மிகுந்த அழுத்தத்தில் இருந்தபோதும் புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தான். உண்மையில் அவனுக்கு வேறு வழியில்லை. ஏனெனில் லாங் ஹாவோசெனின் அசுர வேலைப்பாடு தாக்குதலில் உள்ள ஆபத்தை அவன் தெளிவாக உணர்ந்தான். மேலும் லாங் ஹாவோசெனின் வேகம், அசுர வேலைப்பாடு மற்றும் அசுர உந்துதல் ஆகியவற்றின் கலவை அவ்வளவு வேகமாக இருந்ததால் வேறு வழியில்லாமல் இப்படி செய்ய வேண்டியதாயிற்று. லாங் ஹாவோசென் தவிர்த்தால் அவனது தாக்குதல் பலவீனமாகியிருக்கும், ஆனால் தவிர்க்காவிட்டால் நீல தீயின் வாள் அவனது உடலை துளைத்திருக்கும். இளம் பேயின் பயிற்சி மற்றும் அவனது மகிமை நிலை ஆயுதத்தை பொறுத்தவரை இது லாங் ஹாவோசெனின் மகிமை புனித கவசத்தால் தடுக்க முடியாத ஒன்றாகும். ஆனால் லாங் ஹாவோசெனின் கண்களில் எதிரியை கொல்லும் உறுதி சிறிதும் குறையவில்லை. முன்னோக்கி விரைந்தபோது அவனது இடது காலின் பெருவிரல் திடீரென தரையில் அழுத்தியது, உடல் திசையை மாற்றியது, புவியீர்ப்பு மையத்தின் கட்டுப்பாட்டை இழந்தது போல. இது அவனது நேரடி முன்னேற்றத்தை பக்கவாட்டு தாக்குதலாக மாற்றியது. இந்த எளிய மாற்றம் நீல தீயின் வாளின் உந்துதலை தவிர்க்க உதவியது. இது ஒரு எளிய இயக்கமாகத் தோன்றினாலும் மிக முக்கியமான தருணத்தில் செய்யப்பட்டது. இதனால் நீல தீயின் வாள் மகிமை புனித கவசத்தை உரசியபோது காதை பிளக்கும் ஒலிகளை எழுப்பியது. புஃப்! அவனது பாதை மாறியதால் முதலில் எதிரியின் மார்பை நோக்கிய தாக்குதல் இலக்கு மாறியது. இளம் பேயின் இடது தோள்பட்டையை துளைத்தது. தீவிர ஒளி ஆற்றல் மிகவும் கூர்மையான ஆற்றலாக மாறி உடனடியாக எதிரியின் உடலுக்குள் ஆழ்ந்தது.
ஹ! இளம் பேய் வலியில் கத்தினான். உடனே அவனது இடது தோளில் தொடர்ச்சியான வெடிப்புகள் எழுந்தன. ஒரு மனித தலையளவு இரத்தக் குழி உருவாகியது. பேய் பின்வாங்கி தரையில் ஒட்டிக்கொண்டு தப்பிக்க தனது இறக்கைகளை அடித்தான். அவனது தோளில் நிகழ்ந்த வெடிப்புகள் லாங் ஹாவோசெனால் தூண்டப்படவில்லை, மாறாக அவனது உடலில் உள்ள தீ மற்றும் இருள் ஆற்றலின் எதிர்வினையாகும். காரணம் எளிது. லாங் ஹாவோசெனின் அசுர உந்துதல் அவனது உடலை துளைத்தபோது தீவிர ஆற்றல் வெடிப்பை உருவாக்கியது. இதை அவனது ஆற்றல் பாதைகள் தாங்க முடியவில்லை. இது தோளின் நடுவை மட்டுமே இலக்காக கொண்டிருந்தாலும் கட்டுப்பாடில்லாமல் அழிவை ஏற்படுத்தியிருந்தால் அவனால் தப்பிக்கவே முடியாது. எனவே இளம் பேய் உடனடியாக முடிவெடுத்து அசுர உந்துதலால் வெளியான கூர்மையான ஆற்றலால் தனது ஆற்றலை வெடிக்கச் செய்தான். இது மிகப்பெரிய காயத்தை உருவாக்கி இரத்தம் பெருக்கெடுத்தது. ஆனால் தற்காலிகமாக அவனுக்கு பதிலளிக்கும் திறன் இருந்தது, அல்லது குறைந்தபட்சம் தப்பிக்க முடிந்தது. ஆன்மீக அடுப்புகள் விலைமதிப்பற்றவை என்றாலும் இறந்தவருக்கு அவை பயனற்றவை. லாங் ஹாவோசன் அவனை துரத்தவில்லை, ஏனெனில் அவனால் முடியவில்லை. அவனது அசுர வேலைப்பாடு மற்றும் உந்துதல் முதல் பார்வையில் எளிமையான கலவையாகத் தோன்றினாலும் அவனால் தற்போது செய்யக்கூடிய மிக சக்திவாய்ந்த தாக்குதலை உருவாக்கியது. அசுர வேலைப்பாடு மற்றும் உந்துதல் அவனது ஆற்றலில் பாதியை உட்கொண்டது. அவனது திறமை எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் இதை பயன்படுத்திய பிறகு மீட்க சிறிது நேரம் தேவைப்பட்டது. குறைந்தபட்சம் அவனது உடலில் உள்ள மீதமுள்ள ஆற்றலை நிலைப்படுத்த வேண்டியிருந்தது. பிரகாச உலகின் யாடிங் தனது தூய ஒளி ஆற்றலை அவனது உடலுக்கு அனுப்பினாள். இந்த அழகிய குட்டி தேவதை அவனுக்கு பின்னால் மிதந்து கைகளை முன்னோக்கி விரித்து லாங் ஹாவோசெனின் முதுகில் பளபளக்கும் ஒளியை பரப்புவது தெரிந்தது. லாங் ஹாவோசென் நேரடியாக எதிர்கொள்ள முடிவு செய்ததற்கு காரணம் முந்தைய மோதலை கவனமாக ஆராய்ந்து இளம் பேய் ஆறாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் கணிசமான வலிமையை பெற்றிருப்பதை உறுதி செய்ததால். இது ஒரு சாதாரண போர் என்றிருந்தால் லாங் ஹாவோசென் இவ்வளவு எளிதாக வெற்றி பெற்றிருக்க முடியாது, ஏனெனில் எதிரி வெறுமனே ஆறாவது நிலையின் உச்சத்தில் இல்லை. மாயத்தோட்டத்தில் பேய் குலத்தின் பிரதிநிதியாக இருப்பதால் அவனது பேய் குலத்தில் உயர்ந்த பதவி வகிப்பது தெளிவாக தெரிந்தது. அவனை சாதாரண பேயாக கருத முடியாது. நேருக்கு நேர் மோதினால் லாங் ஹாவோசெனுக்கு வெற்றி உறுதியாக இல்லை. ஆனால் அசுர வேலைப்பாடு மற்றும் உந்துதலை தொடர்ந்து பயன்படுத்துவது முற்றிலும் வேறுபட்டது. லாங் ஹாவோசெனின் திடீர் தோற்றம் இடைவிடாது தனது மிக சக்திவாய்ந்த தாக்குதல்களை பயன்படுத்தியது, எதிரியை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. உறுதியாக ஒரே அடியில் போர் முடிவுக்கு வந்து எதிரியை கடுமையாக காயப்படுத்தியது. இந்த நேரத்தில் இளம் பேய் மனதளவில் மிகவும் மனமுடைந்து இருந்தான். லாங் ஹாவோசென் இதை எப்படி செய்தான் என்பது அவனுக்கு புரியவில்லை. அவனது நிழல் தாக்குதல், தாக்குதல் மற்றும் பாதுகாப்பை ஒரே நேரத்தில் இணைக்கும் சக்திவாய்ந்த திறனாக கருதப்பட்டது, ஆனால் அசுர வேலைப்பாடு அதை உடனடியாக உடைத்தது.
உடனே அசுர உந்துதல் அவனது தப்பிக்கும் வாய்ப்பை கூட கிட்டத்தட்ட தடுத்தது. லாங் ஹாவோசெனின் விரைவான எதிர்வினை வேகத்துடன் இவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்தியது. அவன் ஏற்கனவே மனதளவில் தனது எல்லைக்கு வந்திருந்தான், ஆனால் இன்னும் அமைதியாக இருந்தான். இவ்வளவு கடுமையான காயத்திற்குப் பிறகு முதல் முன்னுரிமை தப்பிப்பது. உயிருடன் இருந்தால் பழிவாங்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இளம் பேய் காட்டில் மறைய முயன்றபோது திடீரென அவன் மீது தீவிரமான கொலை உணர்வு குவிந்தது. உடனே ஒரு பெரிய பிரகாச ஒளி பந்து அவனை நோக்கி மோதியது. இந்த தாக்குதல் மிகவும் திடீரென வந்தது, மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. இது உயிர் மற்றும் மரணத்தின் விஷயமாக இருந்ததால் இளம் பேய் தனது முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தினான். அவனது இறக்கைகள் முழுவதுமாக விரிந்தன. காற்றில் முன்னோக்கி தள்ளும் விசையை பயன்படுத்தி அவனது வலது கால் அந்த ஒளி பந்தை தட்டி அதன் விசையை பயன்படுத்தி பக்கவாட்டில் தாவினான். பெரும் சத்தத்துடன் ஒளி பந்து தரையில் விழுந்தது. ஆனால் இளம் பேயின் உடல் பக்கவாட்டில் பறந்தபோது கடுமையாக நடுங்கியது. அவனது வலது கால் உணர்வை இழந்தது. ஒளியின் அலைகள் உடன் இணைந்த ஆற்றல் பந்தின் நசுக்குதல் இவ்வளவு எளிதாக எதிர்க்கப்படுமா? அதுவும் ஏற்கனவே கடுமையாக காயமடைந்த ஒரு பேயால். தீவிர வெள்ளி ஒளி அவனை மோதியது. இந்த முறை அவனுக்கு தப்பிக்க வாய்ப்பு இல்லை. பற்களை கடித்து அவன் நீல தீயின் வாளை தைரியமாக அசைத்தான். அதே நேரத்தில் ஒரு வாய் கருப்பு இரத்தத்தை வாளின் மீது துப்பினான். வாளைச் சுற்றிய நீல தீ உடனடியாக பளபளத்து அந்த வெள்ளி ஒளியை வலுக்கட்டாயமாக உடைத்தது. ஆனால் அவனது உடல் தரையில் விழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. இப்போது நிறுத்தினால் நிச்சயம் இறந்துவிடுவேன். இளம் பேயின் மனதில் இந்த ஒரு எண்ணம் மட்டுமே நிரம்பியிருந்தது. மீண்டும் எழுந்து நிற்க முயன்று தனது இடது காலால் தரையை முழு வேகத்தில் தாக்கி உடலை வேறு திசையில் தள்ளினான். அவனது உருவம் கிட்டத்தட்ட ஒரு வளைவை வரைந்தது. பின்புறத்தில் உள்ள இறக்கைகள் முழு வேகத்தில் அடித்தன. அவனது உடலில் உள்ள ஆற்றல் இறக்கைகளின் நுனியில் திரண்டது. அவன் பயன்படுத்திய அதீத விசையால் தோளில் உள்ள பெரிய காயத்திலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்தது. ஆனால் இந்த நேரத்தில் இவ்வளவு அழுத்தத்தை அவனால் கையாள முடியவில்லை. புஃப்! காற்றில் பறந்து இளம் பேய் மற்றொரு வாய் கருப்பு இரத்தத்தை துப்பினான். அவனது உடலில் மாற்றம் ஏற்பட்டது. அவனது தசைகள் உடனடியாக வீங்கின. தோளில் உள்ள காயம் ஆச்சரியமான வேகத்தில் குணமடைந்தது. அவனது ஆக்ரோஷமான மற்றும் உயிர்ப்பான உருவம் மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று வேகம் திடீரென உயர்ந்தது. இது பெரிய பேய் கடவுள் மறுகட்டமைப்பு மந்திரம், ஒரு இரத்தத்தால் பிணைக்கப்பட்ட பேய் மந்திரம். இந்த நேரத்தில் ஒரு பெரிய தீ மண்டை ஓடு தைரியமாக எழுந்தது. இந்த தாக்குதல் நீண்ட நேரம் சேமிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 4000 அலகு ஆற்றலை திரட்டியிருந்தது. அதன் இலக்கு இளம் பேய். காதை பிளக்கும் பெரும் சத்தம் முழு மாயத்தோட்டத்தையும் அதிர வைத்தது. 21வது பொது தர பேய் வேட்டை படையின் அனைத்து உறுப்பினர்களும் அடுத்த காட்சியால் பெரிதும் அதிர்ச்சியடைந்தனர். இளம் பேய் லின் சினின் தீமாற்று மந்திரத்தை சேமிக்கப்பட்ட ஆற்றலை பயன்படுத்தி வலுக்கட்டாயமாக உடைத்து வேகத்தை இழக்காமல் ஒரு குறிப்பிட்ட திசையில் பறந்தான்.
பெரிய பேய் கடவுள் மறுகட்டமைப்பு மந்திரம் பயனரின் மறைந்திருக்கும் முழு திறனையும் உடனடியாக திரட்ட முடியும், ஆனால் உயிர் ஆற்றல் மற்றும் ஆன்மா வலிமையை விலையாக கொடுக்க வேண்டும் தற்காலிகமாக வலிமையான ஆற்றலை பெறுவதற்கு. கடுமையாக காயமடைந்த நிலையில் இவ்வளவு வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது இளம் பேய் எந்த மறைவையும் காட்ட முடியவில்லை. உயிர் பிழைப்பதற்காக பெரிய பேய் கடவுள் மறுகட்டமைப்பு மந்திரத்தின் பயங்கரமான பின்விளைவுகளை அவன் விரும்பினான். உண்மையில் இந்த திறனை ஒவ்வொரு முறையும் பயன்படுத்தும்போது பயனரின் உயிர் ஆற்றலை மீட்க குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் தேவைப்படும். மேலும் இந்த மந்திரத்தை 72 பேய் கடவுள்கள் மற்றும் அவர்களின் நேரடி வம்சாவளியினர் மட்டுமே பயன்படுத்த முடியும். இது இளம் பேயின் அந்தஸ்தை தெளிவாக வெளிப்படுத்தியது. அவனது ஒரே தப்பிக்கும் பாதையில் ஒரு தங்க உருவம் மரியாதையுடன் நின்று புனித வடிகட்டி கேடயம் மற்றும் தெய்வீக தடையை வெளியிட்டது. அதே நேரத்தில் இளம் பேயின் பின்னால் இரண்டு ஒலிக்கும் டிராகன் கர்ஜனைகள் எதிரொலித்தன. அவனது நீல தீயின் வாள் மேல்நோக்கி உயர்த்தப்பட்டது, ஆனால் ஒரு அசாதாரண விசை அவனை திரும்பச் செய்தது. அவனது பெரிய உடல் ஹான் யுவின் கேடயமான பிரகாச பிரதிபலிப்பில் மோதியது. பாங்! தெய்வீக தடையை பயன்படுத்திய போதிலும் ஹான் யு மோதலால் பறந்து சென்றான். அதே நேரத்தில் நீலம் மற்றும் தங்க நிறத்தில் உருவான இரண்டு சிறிய ஆற்றல் டிராகன்கள் இளம் பேயை வலுவாக தாக்கின. வலியில் உருமும் ஒலியுடன் இளம் பேயின் கண்கள் திகைப்பால் நிரம்பின. அந்த நேரத்தில் அவனது ஆற்றல் ஆச்சரியமான வேகத்தில் வெடித்தது. முக்கியமான இந்த தருணத்தில் அது 10,000 அலகுகளை தாண்டியது. அவனது அசல் பயிற்சி வெறுமனே ஆறாவது நிலையின் உச்சத்தை அடைந்ததாக இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. உண்மையில் அவன் தனது ஆற்றலை மறைத்து இங்கு வந்திருந்தான். ஆனால் இரட்டை டிராகன்களின் பிணைப்பிலிருந்து விடுபட விரும்பியபோது அவனது ஆற்றல் 10,000 ஐ தாண்டியபோது மாயத்தோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய விசை திடீரென விடுவிக்கப்பட்டது. உடனே ஒரு பெரிய உருவம் வானத்திலிருந்து தோன்றி அவனது உடலை வலுவாக மோதியது. ரம்பிள்ஸ்! இளம் பேயின் உடல் தரையில் அடித்து வீழ்ந்தது. ஒரு பைத்தியக்காரத்தனமான தாக்குதல்கள் அவனது உடலை தாக்கின. அவனது எலும்புகள் உடையும் ஒலிகளுடன் இரத்தம் எங்கும் பீச்சியது. திடீரென தோன்றிய அந்த உருவம் முன்பு இளம் பேயுடன் போராடிய கோரில்லாவாக இருந்தது, ஆனால் அதில் ஆச்சரியமான மாற்றம் ஏற்பட்டிருந்தது. காற்றில் மிதந்த மின்னும் மேகங்களில் மஞ்சள் நிற மேகங்கள் அவனது உடலுக்குள் உறிஞ்சப்பட்டது தெளிவாக தெரிந்தது. அவனது ஏற்கனவே மிகவும் வலுவான உடல் ஆச்சரியமான வேகத்தில் வளர்ந்து ஒரு கணத்தில் 10 மீட்டர் உயரத்தை எட்டியது. விரைவில் இளம் பேயின் கீழிருந்து எழுந்த அனைத்து ஒலிகளும் படிப்படியாக அமைதியடைந்தன.